பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று ஒரு சிறிய பொன்மொழி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழ்ந்த கருத்துக்கள் மிக்க உயர்ந்த உண்மைகள் உள்ளடங்கிய ஒரு சிறு வசனத்தை கூறினார்கள். மிகச்சிறந்த பொன்மொழி என்னவென்றால், இளமை பைத்தியத்தின் ஒரு வகை, பெண்கள் ஷைத்தானின் வலை என்பதாக கூறினார்கள். ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு அவர்களுக்கு துணையாக ஏவாளையும் படைத்து ஒரு சில கட்டு ஒரு சில கட்டுப்பாடுகளை விதித்து அவர்களை சு சுனத்தில் உழவ விட்டார். ஆனால் ஷைத்தான் தனது சாதுரியத்தால் அவர்களை அவர்களுக்கு அவர்கள் மனதில் சந்தேகத்தை போட்டு அவர்களை அங்கிருந்து என்ன செய்ய பாவம் செய்ய வேண்டும், அவர்கள் பாவம் செய்து பாவம் செய்து பாவிகளாக மாற வேண்டும் என்ற நோக்கத்திலே பல முறை வலம் வந்து அல்லாஹ்வின் கட்டளை மீறச் செய்து அதனால் ஆதம் அலை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதம் ஏவாள் இருவரும் பாவம் செய்து விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்தார்கள். கூடவே ஷைத்தானும் விரட்டப்பட்டான். எனவே அப்படிப்பட்ட ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆதம் அவர் அவர்கள் எவ்வளவு துன்பத்திற்கு உள்ளானார்கள் என்ன என்பதை நாம் அறிவோம். எவ்வளவோ அல்லாவிடம் கெஞ்சி கேட்டு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அந்த வகையில் இன்று கூட ஷைத்தான் இங்கே இருந்து கொண்டு எல்லோரையும் நமது வழி கெடுத்து கொண்டிருக்கிறான். நமது மனதிலே என்ன எண்ணத்தை போடுகிறான்? சந்தேகத்தை போடுகிறான். மேலும் தவறான உணர்ச்சியை தூண்டி விடுகிறான். இப்படியெல்லாம் செய்து பாவத்தில் திளைத்து அவன் நரகம் செல்ல வேண்டும் என்பதுதான் அவனது குறிக்கோள். நம்மை கையை பிடித்து கொண்டு செல்வதில்லை. சந்தேகத்தை உண்டாக்கிவிட்டாலே, நேர்மையற்ற வழியிலே நம்மை திருப்பி விட்டாலே போதும், அவனுடைய ஆசை என்னவாகிவிடும், உண்மையாகிவிடும். அவன் அதுதான் அவன் என்ன செய்கிறான், நம்மை நரகத்தில் நிரப்புவதே குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த அதை எனவே இந்த பெண்கள் மிகவும் அழகான பெண்கள். அவர்களை அவர்களை நாம் என்ன செய்யலாம், பார்த்து நாம் என்ன செய்யலாம், ஒரு முறை பார்க்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் பார்ப்பது ஷைத்தானின் பார்வை ஆகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அவர்கள் அப்படி பார்க்கும்போது தவறான எண்ணம் தோன்றுகிறது. அதனால் பலவித பாவ செயல்களுக்கு நாம் ஆளாகி விடுகிறோம். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், பெண் என்பவள் மறைமுகமாக இருக்க வேண்டியவள். அவள் அவள் வீட்டிலிருந்து வெளியே வருவதை எதிர்நோக்கி அவள் வீட்டு வாசலில் ஷைத்தான் காத்திருக்கிறான் என்றும், ஆனால் வீட்டில் இருக்கும் பெண்ணும் அல்லாஹ்வுடைய கருணை நெருங்கியவளாக இருக்கிறார் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த இக்காலத்தில் எந்த ஒரு பெண்ணும் வீட்டிலே அடங்கி இருப்பதில்லை. பெரும்பாலும் வெளியே செய்கிறார்கள், வேலை நிமித்தம் அல்லது குடும்ப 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 சுமையின் காரணமாக வெளியே செய்கிறார்கள். ஆனால் அவர்களை இந்த ஷைத்தான் இவ்வாறு வழி கெடுக்கிறான், இளைஞர்களையும் வழி கெடுக்கிறான். எனவே இதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் அல்லாஹ்வின் அச்சம் நமக்கு வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு இருந்தால் இது போன்ற பாவகரிகள் நாம் ஈடுபட மாட்டோம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசங்கள் நம்ம உள்ளத்தில் இருந்தால் நமக்கு வீணான எண்ணங்கள் வராது, வீணான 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 பாவங்களை நாம் செய்ய மாட்டோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இதில் குறிப்பிடப்பட்ட இந்த உயர்ந்த உண்மைகளை ஒன்றுக்கு பல முறை கேட்டு நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தினர் உற்றார் உறவினரும் நீங்கள் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.